மதிப்புக்குரிய இந்திய தொழிற்சங்க மையத்தினுடைய தென் சென்னை மாவட்ட குழுவின் சார்பில் நேற்றைக்கு முன்தின நாள் புதுச்சேரி தியாகிகள் நினைவிடத்திலிருந்து துவங்கிய பிரச்சார பயணத்திற்கு வரவேற்பளிக்கக்கூடிய வகையில் நடந்து கொண்டிருக்கிற இந்த கூட்டத்தினுடைய தலைவர் தோழர் சந்தானம் அவர்களே, மாவட்ட தலைவர்களே, பயணக்குழுவில் இடம்பெற்று வந்திருக்கக்கூடிய CITUனுடைய மாநில துணைத் தலைவர் தோழர் பி கருப்பையன் உள்ளிட்ட தோழர்களே, கலைக்குழு தோழர்களே, இந்த நிகழ்வில் பங்கெடுத்திருக்கிற பல்வேறு பொறுப்பில் இருக்கிற அன்புக்குரிய தோழர்களே, பெரியோர்களே, நண்பர்களே, வணிக பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் CITUவின் மாநில குழுவின் சார்பில் வணக்கங்களை உரித்தாக்கிக் கொள்கிறேன். நடந்து கொண்டிருக்கிற இந்த பிரச்சார இயக்கத்தினுடைய நோக்கத்தை இந்த பயணக்குழுவினுடைய தலைவர் தோழர் கருப்பையன் அவர்கள் இங்கே விளக்கி இருக்கிறார். 8 மணி நேர வேலைக்காக 1936ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 30ஆம் தேதி பிரெஞ்சு ஏகாதிபத்தியத்தினுடைய பஞ்சாலை ரோடியர் மில் புதுச்சேரியில் அன்றைக்கு 8 மணி நேர வேலை கேட்டு போராடினார்கள். அந்த போராட்டத்தில் பிரெஞ்சு நாட்டினுடைய இராணுவமும் காவல்துறையும் தடி கொண்டும் துப்பாக்கி கொண்டும் தாக்கியதில் 12 தொழிலாளர்கள் கொல்லப்பட்டார்கள். அந்த தியாகிகளினுடைய நினைவாக இந்த சுடர் பயணம் கோவையை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. நாளை மறுநாள் கோவை மாநகரில் CITUனுடைய 16வது மாநில மாநாடு துவங்க இருக்கிறது. கோவை மாநகரம் தென்னிந்தியாவின் மான்செஸ்டர். ரோடியர் மில் புதுச்சேரியில் பஞ்சாலை தொழிலுக்கு புகழ்பெற்ற நிறுவனம். புதுச்சேரியே பான்டெக்ஸ் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரியில மிகப்பெரிய சாதனையை நடத்திய நிறுவனம். இந்த இரண்டுக்கும் பஞ்சாலையில் ஒரு தொடர்பு இருக்கிறது என்று சொன்னாலும் 8 மணி நேர வேலைக்கு தொழிலாளர் உரிமை, பெண்களினுடைய உரிமை உள்ளிட்டு பல்வேறு உரிமைகளுக்கான போராட்டத்தை நடத்திய தியாக பூமி தான் Coimbatore. அங்கே சின்னியம்பாளையம் தியாகிகள் பெண்கள் மீது வன்முறை ஏவிய மேஸ்திரி, அந்த நிறுவனம், அங்கிருக்கிற பஞ்சாலை முதலாளிகள், பிரிட்டிஷ் முதலாளிகள், பிரிட்டிஷ் ராணுவம், பிரிட்டிஷ் போலீஸ் எல்லோரும் எப்படி மிக கேவலமாக நடந்தார்கள் என்பதை கோவை தொழிலாளி வர்க்கம் கிட்டத்தட்ட 100 ஆண்டுகளுக்கு மேலாக சந்தித்திருக்கிறது.
சென்னை மாநகரம் இந்தியாவிலேயே மிகப்பெரிய வரலாற்றை கொண்ட ஒரு மாநகரம். 1920இல் சென்னையில் இருக்கக்கூடிய பிஎன்சி மில்லில் தான் முதல் பதிவு செய்த தொழிற்சங்கம் உருவானது. அந்த வரலாற்றை சென்னை மாநகரம் கொண்டிருக்கிறது. ஆக 8 மணி நேர வேலை போராட்டத்திலும் தொழிலாளர் உரிமைகளுக்கான போராட்டத்திலும் சென்னை மாநகரத்தில் பிஎன்சி மில் தொழிலாளர்கள் கைரேகையை பார்த்தா வேலை செஞ்சாங்களாம். அவங்க இரவு இருட்டாயிட்டுச்சுன்னா கைரேகை பார்க்க முடியாதுன்னா வேலை முடிஞ்சிச்சு வீட்டுக்கு போலான்னு நினைச்சிருக்கிறாங்க. ஆனால் வெள்ளக்காரன் பிஎன்சி மில் நிறுவனம் அவர்கள் விளக்கை கண்டுபிடித்து பஞ்சாலையில் அதை பொருத்திய போது எப்போது வேண்டுமானாலும் கைரேகை பார்க்கலாம், எனவே வேலை செய் என்று கட்டாயப்படுத்தியதை எதிர்த்து பெரிய போராட்டத்தை நடத்தினார்கள். அந்த வரலாறு சென்னை தொழிலாளர்களுக்கு உண்டு. அதனுடைய விளைவு பஞ்சாலையில் இருக்கக்கூடிய விளக்குகளை எல்லாம் அடித்து உடைத்தாங்க தொழிலாளர்கள். எப்போதுமே சுரண்டலுக்கு எதிராக போராடிய வரலாறு தான் தொழிலாளி வர்க்கத்தினுடைய வரலாறு. எப்போதுமே அடக்குமுறைக்கு எதிராக போராடிய வரலாறு தான் தொழிலாளியோட வரலாறு. எப்போதுமே ஆட்சியாளர்களின் மிக கொடிய சட்டங்களுக்கு எதிராக போராடியதுதான் தொழிலாளர்களுடைய வரலாறு. அது பஞ்சாலை தொழிலாளியாக இருக்கலாம், இன்றைக்கு இருக்கக்கூடிய ஸ்ரீபெரும்புதூரில் இருக்கக்கூடிய பல்வேறு பன்னாட்டு ஆலைகளாக இருக்கலாம், கார் தொழிற்சாலையாக இருக்கலாம். தாம்பரம் என்று சொல்லுகிற போது இன்றைக்கு ஸ்ரீராம் கேட்வே இருக்கிறது. அங்கு மிகப்பெரிய அப்பார்ட்மெண்ட் குடியிருப்புகள் வந்துவிட்டது. அதற்கு அருகிலே ஏராளமான ஐடி நிறுவனங்கள், தகவல் தொழில்நுட்ப நிறுவனங்கள் வந்துவிட்டது. ஆனால் அதற்கு முன்னால் அந்த இடத்தில் ஸ்டாண்டர்ட் மோட்டார் என்று சொல்லக்கூடிய தொழிற்சாலை இருந்தது. சென்னை அது முதலில் கார் தொழிற்சாலையினுடைய வரலாற்றை கொண்ட இடம் என்று சொன்னால் சென்னை ஆட்டோ ஹப் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு முறை ஜெயலலிதா சட்டமன்றத்தில் குறிப்பிட்டார். சென்னை அமெரிக்காவினுடைய டெட்ராய்டு நகரத்திற்கு அடுத்தபடியாக ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரியில மிகப்பெரிய நிறுவனமாக மாறிக்கொண்டிருக்கிறது, நகரமாக மாறிக்கொண்டிருக்கிறது, தொழிற்சாலை வளாகமாக மாறிக்கொண்டிருக்கிறது என்று சொன்னார். அதற்கு முதலில் வித்திட்டது ஸ்டாண்டர்ட் மோட்டார் என்று சொல்லக்கூடிய நம்முடைய பெருங்களத்தூரில் இருக்கக்கூடிய அந்த இருந்த நிறுவனம். பல்லாயிரம் தொழிலாளர்கள் அங்கே வேலை செய்தார்கள். 30,000 40,000 தொழிலாளர்கள் வேலை செய்த காலம் போய் இன்றைக்கு மிகப்பெரிய ஆலைகள் இருக்கிறது, ஏக்கர் கணக்கில் ஆலைகள் இருக்கிறது. வேலை செய்யக்கூடிய தொழிலாளர்களுடைய எண்ணிக்கை 1000 2000 என்று சுருங்கி இருக்கிறது. அதற்கும் கீழே பல நிறுவனங்கள் இன்றைக்கு தொழிலாளர்களை சுரண்டக்கூடிய கொடிய நிலைமையை ஸ்ரீபெரும்புதூர் வளாகத்தில் பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்படியான நவீன தொழிலாளர்களை திரட்டுகிற வலிமை செங்கொடி இயக்கத்திற்கு மட்டும்தான் இருக்கிறது. இன்றைக்கு ஸ்ரீபெரும்புதூரில் இருக்கக்கூடிய தொழிலாளர்கள், அது யமகாவா இருந்தாலும் ரெனால்ட் நிசனாக இருந்தாலும் வேறு பல்வேறு கார் தொழிற்சாலைகளாக இருந்தாலும் அங்கு இருக்கக்கூடிய தொழிலாளர்கள் பல ஆயிரங்களில் சம்பளம் வாங்குகிறார்கள் என்று சொன்னால் அதற்கு அடிப்படையான காரணம் CITU தொழிற்சங்கம், செங்கொடி இயக்கம். அதே போல்தான் முறைசாரா தொழிலாளர்களுடைய வாழ்க்கையில் போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறது. இப்படி பெருமைக்குரிய ஒரு போராட்ட வரலாறு கொண்ட CITU தொழிற்சங்கம் அதனுடைய 16வது மாநில மாநாட்டை கோவை மாநகரில் நடத்துகிறது. மத்திய அரசு, ஒன்றிய பாஜக அரசு அது முன்வைத்திருக்கக்கூடிய தொழிற்சாலை சட்டம், திமுக ஆட்சியை பற்றி, அதனுடைய கொள்கையை பற்றி, அது தொழிலாளர் விரோதமாக செய்து கொண்டிருக்கக்கூடிய சில நடவடிக்கைகளை பற்றி எல்லாம் எனக்கு முன்னால் பேசிய தோழர்கள் சொன்னார்கள். ஆனால் திமுகவா பிஜேபியா என்றால் முதலில் பிஜேபி அடிக்க வேண்டும், அடுத்து திமுகவை அடிக்க வேண்டும் என்கிற நிலைப்பாட்டை தொழிலாளர்கள் வைத்திருக்கிறார்கள். என்ன காரணம்? நீ முதலாளியை மட்டும் ஆதரிக்கிற, அவர் முதலாளியையும் வகுப்புவாதத்தையும் சேர்த்து ஆதரிக்கிறார். முதலாளிக்கு எதிராக போராடணும்னு சொன்னா தொழிலாளி வர்க்கம் ஒற்றுமையாக இருக்கணும். தொழிலாளி வர்க்கத்தை பிளவுபடுத்துவதற்காக பிஜேபி இன்றைக்கு கார்ப்பரேட் சட்டங்களையும் அதுதான் கொண்டு வருகிறது. அதற்கு எதிரான போராட்டத்தை தடுக்கக்கூடிய வகையிலே மத கலவரங்களை தூண்டுவதையும் பிஜேபி தான் செய்து கொண்டிருக்கிறது. ஆக வர்க்க ஒற்றுமைக்கு இடையூறாக, தொழிலாளி ஒற்றுமைக்கு இடையூறாக மத கலவரங்களை தூண்டுகிற பிஜேபியை முதலில் ஒழித்து கட்டுவது, முதலாளிக்கு எதிரான போராட்டங்களை வர்க்க ஒற்றுமையிலிருந்து நடத்துவது என்கிற முறையில் தான் CITU முன்னெடுக்கிறது. 8 மணி நேர வேலையை தமிழ்நாட்டில் 2023ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் திருத்தம் செய்த போது, மே மாதம் திருத்தம் செய்த போது அதற்கு எதிரான போராட்டத்தை CITU மட்டுமல்ல, திமுகவினுடைய LPF தொழிற்சங்கம் கூட நடத்த வேண்டிய கட்டாயம் வந்தது. இப்போதும் கூட பெண்களை அசாடஸ் இண்டஸ்ட்ரியில வேலை செய்யக்கூடிய இரவு நேரங்களில் பணிக்கமர்த்தக்கூடிய சட்ட திருத்தத்தை திமுக அரசு கொண்டு வந்திருக்கிறது. அது யாருடைய பாலிசி? பிஜேபியோட பாலிசி. பிஜேபி முன்வைக்கக்கூடிய அந்த நவதாராளமய பொருளாதார கொள்கையை திமுக அமலாக்குகிறது. இரண்டு பேரும் உலக பன்னாட்டு பெருமுதலாளிகளுக்கு சேவகம் செய்யக்கூடிய வேலையை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் இந்த கொள்கைக்கு எதிரான போராட்டத்தை நடத்த வேண்டிய தேவை இருக்கிறது. அந்த ஒரு அரசியல் புரிதலை, அந்த கொள்கை புரிதலை, தொழிலாளி வர்க்க ஒற்றுமையை முன்னிறுத்துவதற்காக நடக்கக்கூடிய மாநாடுதான் CITயுடைய 16வது மாநில மாநாடு. அந்த வகையில் சென்னை மாநகரத்தில், குறிப்பாக தென் சென்னை மாவட்டத்தினுடைய CIT தோழர்கள் மிகச்சிறந்த முறையிலே இந்த சுடர் பயணக்குழுவிற்கு வரவேற்பு அளித்திருக்கிற இந்த நிகழ்ச்சி பாராட்டுக்குரிய நிகழ்ச்சி. தென் சென்னை மாவட்ட CITவை அதனுடைய பொறுப்பாளர்களை வந்து பங்கேற்ற கொடுமையான மழையிலும் கூட பங்கெடுத்த தோழர்கள் அத்தனை பேருக்கும் CITயுடைய மாநில குழுவின் சார்பில் பாராட்டி 9ஆம் தேதி நடக்கக்கூடிய லட்சக்கணக்கான தொழிலாளர்கள் பங்கெடுக்கிற பேரணியில் நம்முடைய சென்னை மாநகரத்தினுடைய தொழிலாளர் தோழர்களும் CIT தோழர்கள் அத்தனை பேரும் குடும்பத்தோடு பங்கெடுக்க வர வேண்டும் என அழைப்பு விடுத்து வாய்ப்புக்கு நன்றி சொல்லி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.